நம்ம மாடி தோட்டத்தில் கத்திரிக்காய் அறுவடை பண்ண வந்திருக்கோம். கத்திரிக்காய் பாருங்கள், ஒவ்வொன்றும் நல்லா குண்டு குண்டுன்னு பெருசாக இருக்குது. ரொம்ப ஹார்டாக இருக்குது இந்த கத்திரி கத்திரிக்காய்.
ம்.
அது சின்னதாக தான் இருக்குது. இருக்கட்டும், இருங்க, விடுங்க விடுங்க. உள்ள ஒரு கத்திரிக்காய் இருக்குது. காற்றுக்கு தலையெல்லாம் நல்லா வாடுது. அடுத்து இருக்கா?
கலர் காய் ஒன்று.
கலர் காய் வேற இருக்கா? எங்க காட்டுங்க. சூப்பர். தெரியல. ம், இந்த கத்திரிக்காயும் சூப்பராக இருக்கும். சரி, வேற க்ரோ பேக்கில் ஏதாவது கத்திரிக்காய் இருக்கா? அந்த இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்கு, கத்திரிக்காய் இருக்கு பாருங்க.
ம்.
ம், காற்றுக்கு பாருங்க, ரெண்டும் மோதி மோதி கொஞ்சம் இதாக இருக்குது.
மோதி மோதி இது
ரெண்டையுமே கட் பண்ணணும். அதை நல்லா இப்படி பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் கீழே ஆ இப்படி செஞ்சால் தான் ஈஸியாக வரும்.
வச்சுக்கோங்க.
இதையும் கட் பண்ணிக்கலாம்.
எல்லாத்தையும் பிடுங்கலாமா?
ஆஹா, பூ உதிர்ந்து போயிடும். ஆஹா, ஒரு செடிக்கு சாக்கு கொடுத்த மாதிரி இருக்கும். கட் பண்ணி விடுங்க. இந்த இங்கே அதுக்கு மேலே ஒன்று இந்த இது
இது பிஞ்சு மாதிரி இருக்குது, அதோட சேர்ந்த மாதிரி.
இல்லை, கட் பண்ணுங்க. பெருசாக தான் இருக்குது. இந்த இங்கே ஒன்று இருக்குது. அது சின்னதாக இருக்கா?
சின்னது,
இந்த இங்கெல்லாம் இருக்குது.
இதுவும் சின்னது மாதிரி தான் இருக்குது.
பரவாயில்ல, கட் பண்ணுங்க.
அப்புறம் அந்த பேக்கில் மட்டும் சின்னதை கட் பண்ணாமல் விட்டுட்டோம்.
சரி, அது லாஸ்ட்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த இது கட் பண்ணுங்க. கையி
மேலே இருக்கிற தொலைவு போக மாட்டியா?
இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய காய் இங்கே ஒன்று இருக்குது. இந்த காயை நான் அப்பயே பார்த்தோம்.
இந்த கத்திரிக்காய்
குட்டி அது
அவ்வளோதானா?
துறவி போகும். இது பிஞ்சா
ஆ, நல்லா பிஞ்சு. இந்த இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்கு. இங்கே இங்கே இல்லை, பெரிய காய் தான். கத்திரிக்காய் இருக்கு.
பிஞ்சு மாதிரி இருக்கு.
பரவாயில்ல பாருங்க.
பிஞ்சு. ஆ இலையோட பிடிங்க என்ன பண்ண போற? காஞ்சாலும் வரமிளகாவாகும், பிஞ்சு உடைக்க மாட்டேன்.
ஒயிட் அண்ட் லைட் பிங்க் கலந்த இந்த ரோஸ் செம்ம சூப்பராக இருக்குங்க. நிறைய மொட்டு வைக்கும். சிக்ஸ்டி ருபீஸ்க்கு தான் இந்த பிளான்ட் வாங்கினோம். பக்கத்தில் பாருங்கள் இந்த ரோஸ். இந்த ரோஸ் பிளான்ட்டில் எவ்வளோ பொன்னாங்கண்ணி கீரை வச்சுருக்குன்னு பாருங்கள். இந்த ஆரஞ்சு கலர் ரோஸ் பிளான்ட்டில் மொதல் நிறைய ரோஸ் வைக்கும். இப்போது பொன்னாங்கண்ணி கீரை அதிகமாக தானாக முளைச்சனால இப்போது ரோஸ் வந்து அந்த அளவுக்கு ஈல்டு கொடுக்க மாட்டேங்குது. இந்த கீரை தானாக முளைச்சிக்கிட்டே இருக்குது. எவ்வளோ கட் பண்ணி விட்டாலும் நம்மளுக்கு இந்த கீரை கிடச்சிக்கிட்டே இருக்குது. இந்த கீரையோட விதையெல்லாம் நாங்கள் போடலை, இதெல்லாம் தானாக முளைச்ச கீரை தாங்க. மோஸ்ட்லி நிறைய க்ரோ பேக்கில் இந்த பொன்னாங்கண்ணி கீரை தானாகவே முளைச்சிருக்கு. வாரத்தில் ஒரு த்ரீ டைம்ஸ்னாச்சும் இந்த பொன்னாங்கண்ணி கீரை எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. நிறைய க்ரோ பேக்கில் இருக்குது. இந்த கீரையுமே ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நம்ம வயல்வெளி ஓரங்கள்லாம் பார்த்தா இந்த கீரையெல்லாம் தானாக முளைச்சிருக்கோம். அதே போல் தாங்க இந்த மாடி தோட்டத்துலேயும் இந்த கீரையோட ஈல்டு பயங்கரமாக இருக்குது.
எங்கள் மாடி தோட்டத்தில் ஃபஸ்ட்டெல்லாம் நாங்கள் கீரை விதை போட்டு அறுவடை பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கீரை தானாகவே முளைச்சிருக்கு. இந்த பொன்னாங்கண்ணி கீரை தானாக முளைக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்டு கீரையும் தானாக முளைச்சிருக்கு. அதுக்கப்புறம் பருப்பு கீரை. இந்த மூணு கீரையும் எங்களுக்கு வந்து நிறைய க்ரோ பேக்கில் இருக்கிறனால நாங்கள் இப்போ கீரை விதையே நாங்கள் போடுறது இல்லைங்க. தானாக முளைச்சி எங்களுக்கு அறுவடை கொடுத்துக்கிட்டே இருக்குது. கீரை நிறைய இருக்கிறனால எங்கள் வீட்டில் கம்பல்சரி எங்கள் வீட்டில் அடிக்கடி கீரை பொரியல் தான் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பொன்னாங்கண்ணி கீரையை அறுவடை பண்ணி இப்போது கீரையை ஆஞ்சி வச்சாச்சுங்க. இதில் சின்ன வெங்காயம் நல்லா போட்டு வதக்கி லாஸ்ட்டில் இறக்கும் போது தேங்காய் துருவல் போட்டு பொரியல் பண்ணால் சூப்பராக இருக்கும். அதுவும் பருப்பு கீரையெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கடைஞ்சி நெய் ஊற்றி சூடான சாதத்தில் நம்ம சாப்பிட்டோம்னா அந்த கீரையோட டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்குது. அந்த பருப்பு கீரையெல்லாம் பருப்பு கீரையுமே எல்லா க்ரோ பேக்லேயும் அந்த விதை எப்படி தான் வந்துச்சுன்னு தெரில. நிறைய இதில் பருப்பு கீரையும் நிறைய எங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கு அறுவடை. நம்ம ரோஸ் அறுவடை பண்ணிக்கலாங்க. இந்த ரோஸ் பார்த்திங்கன்னா ஒயிட்டும் பிங்க்கும் கலந்த ஒரு ரோஸ். ஃபஸ்ட்டெல்லாம் இந்த ரோஸ் வந்து நல்லா பெருசாகவே பூ பூத்துக்கிட்டு இருந்தது. இப்போ வந்து ரோஸோட சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாயிடுச்சு. இப்போ ரொம்ப காற்றடிக்குதுங்க. ஆடி மாதம்னால பயங்கரமாக காற்றடிக்கிறனால பூவோட சைஸ் வந்து சின்னதாயிடுச்சு. ஆனால் இந்த ஒயிட் கலர் ரோஸ் வந்து சூப்பராக இருக்குது. நிறைய இந்த பூ பார்த்திங்கன்னா நிறைய மொட்டு வச்சுருக்குதுங்க. நாங்கள் மாடியில் வச்ச எல்லா ரோஸுமே நிறைய பூ பூத்துருக்குதுங்க. இந்த பிங்க் கலர் ரோஸுமே சூப்பராக இருக்கும். இந்த ஆரஞ்சு கலர் ரோஸ் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் பயங்கரமாக பூ பூத்துக்கிட்டு இருந்தது. பொன்னாங்கண்ணி கீரை இந்த க்ரோ பேக்கில் நிறைய வளர்ந்தனால ரோஸ் பிளான்ட்டவே வளர விடாமல் பண்ணிருச்சு. பூவுமே கம்மியாயிடுச்சுங்க. அதனால் இந்த க்ரோ பேக்கில் இருந்த பொன்னாங்கண்ணி கீரையை சுத்தமாகவே நாங்கள் அறுவடை பண்ணியாச்சு. இனிமேட்டுக்கு நல்லா ரோஸ் பூக்குங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரிக்காய் அறுவடை பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், கலர் கலர் ரோஸும் அறுவடை பண்ணியாச்சு, பொன்னாங்கண்ணி கீரை அறுவடை பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்மளுக்கு கத்திரிக்காய் அரை கிலோ காய் காய்ச்சிருக்குங்க. இந்த குண்டு கத்திரிக்காய் இது வரைக்கும் எங்களுக்கு மூணு கிலோ வரைக்கும் அறுவடை கொடுத்துருக்கு. இப்போ தான் காய் வளர்ச்சி வந்து வர ஆரம்பிக்குது. செம்மையாகவே இந்த கத்திரிக்காய் காய்க்குதுங்க. மாடியில் தண்டுக்கீரையும் அறுவடை பண்ணியிருக்கோங்க.
தான் அறுவடை பண்ணோம்.
இதை வீடியோ எடுக்காமல் விட்டாச்சு.
இதை அறுவடை பண்ணி முடிச்சாச்சு.
கத்திரிக்காய், அதுக்கப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை, ரோஸ் இதை அறுவடை பண்ணதை நம்ம பார்த்தோம்.
இதை அறுவடை பண்ணும்போது வீடியோ எடுக்கலை. இதுவுமே சூப்பராக இருக்குங்க. இந்த கீரையுமே இங்கே பாருங்கள்,
இந்த கீரை இன்னும் நிறைய இருக்குது. ஆனால் போதும்னு சொல்லிட்டு கம்மியாக தான் அறுவடை பண்ணிட்டு வந்திருக்கேன்.
ஆர்கானிக் கீரை.
கீரை மட்டும் நிறைய கிடைக்குங்க.